என்ன மருமவளே இது பார்த்தா கூழு மாதிரில இருக்கு.
ஆமாத்தே, இது கூழு தான். 2 மாசமா சம்பளம் வரல, அதான் கேவுரு இருந்துச்சு, அதை குத்தி கூழாக்கி இப்ப எடுத்துட்டு வந்திருக்கேன். அத்தை, இந்த வெயிலுக்கு இந்த கூழை குடிச்சோம்னா உடம்பெல்லாம் நல்லா குளு குளுன்னு இருக்கும். இந்தாங்க அத்தை, குடிங்க.
மருமவளே, என் மோனுக்கு என்ன இதே கூழு தான் வச்சிருக்கியா?
இல்லத்த, அவருக்கு கூழ் வைக்கல, அவருக்கு ஒரு கிளாஸ் அரிசி போட்டு சுடுசோறு வச்சிருக்கேன். கூடவே கொஞ்சோண்டு புளிய கரைச்சி குழம்பு வச்சு வச்சிருக்கேன். அவர் எதனா அதை ஊத்தி சாப்பிட்டுக்குவாரு இல்ல. இத்த வீட்டுல கொஞ்சம் கோதுமாவு இருக்கு, அதை நைட்டுக்கு சப்பாத்தி உருட்டி போட்டுக்கலாம்.
சரி மருமவளே, அப்படியே செஞ்சிடு.
சரி தே, நீங்க சாப்பிடுங்க.
மருமவளே, கூழு ரொம்ப நல்லா இருக்கு, இன்னொரு சட்டி ஊத்தி எடுத்துட்டு வா.
Thanks தே. சரிங்க தே, ஊத்தி எடுத்துட்டு வரேன். சின்னம்மா, என்ன இது வீட்டுல சோறு பொங்கலியா? வாங்க வாங்க. என்ன சின்னம்மா, நான் கேட்ட கேள்வி என்ன, சோறு பொங்கலியான்னு கேட்டேன். இல்லைங்க, வீட்டுல கொஞ்சம் காய்கறி எல்லாம் கிடையாது, அதனால நான் சோறு கீரி எதுவும் பொங்கல, கொஞ்சோண்டு கேவுரு இருந்துச்சுங்களா, அதை குத்தி கூழ் போட்டு வச்சிருக்கேன்.
அக்கா போய் சாப்பிடு போ, உன் பொண்டாட்டி உனக்கு சுடுச்சோறு செஞ்சு வச்சிருக்கா, நீ போய் சாப்பிடு போ.
என்னம்மா நீங்க 2 பேரும் கூழு குடிக்கிறீங்க, நான் மட்டும் சுடு சோறு சாப்பிட்டா எப்படி சொல்லுங்க? ஏங்க நாங்க 2 பேருமே கூழ் சாப்பிட்டோம், எங்களுக்கு சாப்பாடெல்லாம் எதுவும் வேணாம். நீ உங்களுக்கு மட்டும் தான் கொஞ்சோண்டு போட்டு வடிச்சு வச்சிருக்கேன், நீங்க வாங்க வந்து கொஞ்சம் சாப்பிடுங்க. இல்ல சின்னம்மா, நானும் டெய்லி சோறு சோறுன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. சரி எனக்கு கொஞ்சம் கூழ் ஊத்தி கொடு, நானும் அது கொஞ்சம் குடிச்சிட்டு உட்கார்றேன்.
மக்கா உனக்கே கூழு கீழெல்லாம், நீ கூழு கீழெல்லாம் குடிச்சா பசி தாங்க மாட்டேன், நீ போய் கொஞ்சம் சுடுசோறு போட்டு சாப்பிடு.
இல்லம்மா, நானும் கூழே சாப்பிடுறேன், கூழெல்லாம் குடிச்சு எவ்வளவு நாள் ஆகுது. நீ போ சின்ன, நீ போய் எடுத்துட்டு வா போ. ஆ சரிங்க. என்னம்மா தங்கச்சியை போய் பாத்துட்டு வந்தியா?
இல்ல மக்கா, 2 நாளுக்கு முன்னாடி தான் போய் பார்த்துட்டு வந்தேன், அதுக்கப்புறமா நான் இன்னும் அங்க பக்கம் போகல.
ஆ சரிம்மா.
உலகழகி நான் தான், பேரழகி நான் தான், பூம் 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 பைத்தியக்காரா, எனக்கு துண்டுறதுக்கு எதனா வாங்கித்தா ஏண்டா. போருங்கோ ரொம்ப போருங்கோ, பசிங்கோ எனக்கு கொலை பசிங்கோ. ஆடி ஆடி பசியா எடுத்துக்கிச்சு. இந்த பான் பிராக்கு மண்டி எங்க போயிட்டானே தெரியல. ஏதாச்சும் தின்றதுக்கு வாங்கிட்டு வரானா ஒண்ணுமே வாங்கி தர மாட்டான். இதுவே எங்க அம்மா வீடா இருந்துச்சுன்னா எங்க அண்ணி நான் கேட்டதெல்லாம் வாங்கியாந்து கொடுப்பா. நான் கேட்டதெல்லாம் சுட்டு சுட்டு கொடுத்துட்டு இருப்பேன். நல்லா நானும் தின்னு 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 கொளுத்துட்டு இருப்பேன்.
செல்லக்குட்டி.
ஐ சட்டி பானை மூஞ்சி ஏதோ துண்டுறதுக்கு வாங்கியாந்துருக்குது. எங்க கொடுங்க அந்த பைய.
இல்ல செல்லக்குட்டி, இந்த பையன்லாம் வேணாம், நான் கொடுக்க மாட்டேன்.
யோ தவளை வாயா குடியா அந்த பையன். ஐ ஒரே லட்டு ஜாங்கிரி எல்லாம் ஸ்வீட்டுல இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதுதான்.
ஏ வேணாம் டி, சொல்றது கேளுடி, அது உனக்கு இல்லடி, வேணாம் டி.
யோ தவளை வாயா போய் அங்கிட்டு. ஏன் நான் சாப்பிடக்கூடாது? நான் சாப்பிட்டே தீருவேன்.
ஏடி அது உனக்கு இல்லடி, சாப்பிடாதடி, சொல்றது கேளுடி, பின்விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கு சொல்லிட்டேன்.
யோ போயா, எந்த பின்விளை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
சாப்பிட்டியா? உனக்கு இல்லடி, அது நம்ம வீட்டுல எலி சுத்திட்டு கிடந்துச்சுல, அதுக்கு வாங்கியாந்தடி அது.
என்ன எலிக்கா?
ஆமாண்டி, நம்ம புஜி பாபு இருக்கான்ல, அவன் கிட்ட சொல்லிட்டு கிடந்த எங்க வீட்டுல எலி பிரச்சனை ரொம்ப இருக்குதுன்னு சொல்லிட்டு, அதான் அவன் ஏதோ ஒரு ஸ்வீட்டு ரொம்ப நாள் கடந்த ஸ்வீட்டுன்னு சொல்லிட்டு எடுத்தாந்து என்கிட்ட கொடுத்தான்.
என்னையா சொல்ற? ரொம்ப நாள் கடந்து ஸ்வீட்டா? அதான் எனக்கு ஒரே மயக்க மயக்கமா வருதா?
ஐயோ தங்கமே, உனக்கு என்னாச்சு? ஏந்திரடி ஏந்திர, எதுக்கடி இப்படி வாயை பொளந்துன்னு படுத்துட்டு கிடக்க, ஏந்திரடி. <laughs> இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? ஒரு லாரி உண்டியா இருந்தாலும் லபுக்கு லபுக்குன்னு முழுங்குவாளே. இப்போ ஒரே ஒரு ஸ்வீட்டை ஆட்டுட்டு ஒரே மயக்கடிச்சு போய் விழுந்துட்டாளே, நான் என்ன பண்ணுவேன்? ஆமா ஹாஸ்பிட்டலுக்கு தான் தூக்கிட்டு போனோம். டாக்டர் பேபிமா பேபிமா ஏந்திருமா, எதுக்குமா வாய் மூடிட்டு படுத்துட்டு கிடக்க? ஒரு நேரம் கூட வாய் ஓய்வுல இருக்காதே, இப்ப வாய் மூடிட்டு படுத்துட்டு கிடக்கே.
ஏப்பா யாருப்பா அது? பேஷண்ட் முன்னாடி இப்படி எல்லாம் அழுது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அப்படியே ஓரமா போய் நில்லு. டாக்டர் டாக்டர் வந்துட்டீங்களா? என் பேபிக்கு என்னாச்சுன்னு தெரியலங்க டாக்டர், என்னாச்சு ஏதாச்சும் பாருங்க டாக்டர். டாக்டர் உங்களை என் கடவுளா நினைச்சு கும்பிட்டு கேட்டுக்கிறேன் டாக்டர், என் பேபிக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பாருங்க டாக்டர் பாருங்க. ஏப்பா தம்பி அங்கிட்டு ஓரமா போய் நிக்க சொன்ன, இல்லைன்னா நீ வெளியே போ, இங்க சும்மா பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நர்ஸ் இந்த ஆளே வெளியே தள்ளு. சரிங்க சாமி, நான் ஓரமாவே நின்னு பாத்துக்கிறேன். ஆமா என்னாச்சு இந்த பொண்ணுக்கு, எதுக்காக இங்க தூக்கிட்டு வந்திருக்கீங்க? டாக்டர் எங்க வீட்டு எலிக்கு ஒரு மாசமா வீணா கிடந்த ஸ்வீட் பாக்ஸை எடுத்துட்டு வரேன், அதை சாப்பிட்ட உடனே இவன் மயக்கம் போட்டு விழுந்துட்டா, அப்படியே தூக்கிட்டு வந்து இங்க போட்டிருக்கேன் டாக்டர். கொஞ்ச நாச்சும் உங்களுக்கு அறிவு இருக்கா? எக்ஸ்பைரி டேட் மேனுஃபேக்சரிங் டேட் எல்லாம் இருக்கு, ஓபன் பண்ண பாக்ஸை ரொம்ப நாளா வச்சிருக்க கூடாது. என்ன சொல்றீங்க டாக்டர்? என் செல்லக்குட்டிக்கு ஏதாச்சும் ஆகுமா? இங்க பாருங்க தொப்பி போட்ட மண்டை, ஒழுங்கா வாய மூடுங்க, இல்லைன்னா உங்க ஒய்ஃபை தூக்கின்னு உங்க வீட்டுக்கு கிளம்புங்க, இல்ல வேற ஆஸ்பத்திரிக்கு போங்க. நர்ஸ் இங்க வாங்க.
என்னங்க டாக்டர் கூப்பிட்டீங்களா?
ஏமா நர்ஸ், உனக்கு எத்தனை ஐட்டம் சொல்லி இருக்கிறது, பேஷண்ட் வரும்போது அவங்க பின்னாடியே நீ வரணும்னு தெரியாதா உனக்கு?
சாரி டாக்டர், நான் மறந்துட்டேன். உங்க பேஷண்ட் மாதிரியே தெரியல, அதான் நான் மறந்து போயிட்டேன்.
ஆமா ஆமா, இது மட்டும் நல்லா பேசிக்கோ. போய் ஒரு பக்கெட்டும் ஒரு பைப்பும் எடுத்துட்டு வா போ.
எதுக்கு டாக்டர் பக்கெட்டும் பைப்பும் தண்ணி பிடிக்க போறீங்களா?
உன்னெல்லாம் யார் தான் நர்ஸ் ஆக்குனாங்கன்னே தெரியல. ச்சே, உன்னை என் தலையில கட்டி என்ன அள வைக்கிறாங்க. போ, போய் சொன்னதை செய் போ.
என்ன மக்கா, யார் போன்ல? எடுத்து பேசு.
ஏமா நம்ம மாப்பிள்ளை தாம்மா ஃபோன் பண்றாரு, என்ன விஷயம் தெரியல, திடீர்னு ஃபோன் பண்றாரு, அதான் யோசிச்சுட்டு கிடக்கேன்.
எடுத்து பேசு மக்கா, ஏதாச்சும் முக்கியமான விஷயமா இருக்க போது, எடுத்து பேசு.
ஆ சரிம்மா. ஹலோ சொல்லுங்க மாப்பிள்ளை, என்ன விஷயம்? மச்சான் மச்சான் மச்சான். என்ன மாப்பிள்ளை என்னாச்சு, ஏன் அழுவுறீங்க?
என்னப்பா மக்கா என்னாச்சு, ஏன் மாப்பிள்ள அழுவுறாரு?
அதான் ஒண்ணும் தெரியலமா, என்னாச்சு ஏதாச்சுன்னு இருங்க கேட்டுட்டு சொல்றேன். என்ன மச்சான் சொல்லுங்க. மச்சான் உன் தங்கச்சி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா மச்சான், கீழே விழுந்துட்டா. என்ன மாப்பிள்ளை சொல்ற, தங்கச்சி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாளா?
ஏ மக்கா, என் மவளுக்கு என்னாச்சு, கீழே விழுந்துட்டால மயக்கம் போட்டுன்னு?
அடியாத்தி, இந்த நாத்துக்கு என்னாச்சு? மாப்பிள்ளை தங்கச்சி எப்படி இருக்கா, எங்க இருந்து பேசுறீங்க, இப்ப எங்க இருக்கிறீங்க? மச்சான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து பேசுற மச்சான், என் பொண்டாட்டி மயக்கத்துல தான் கிடக்கா, ஏந்திருக்க மாட்றா. ஹலோ மிஸ்டர், நான் ஒரு ரேட்டு சொன்னா கேட்க மாட்டீங்க, வெளியே போய் பேசுங்க. இங்க எதுக்கு லப லபன்னு கத்திட்டு கிடக்கீங்க? இல்லைன்னா பேஷண்ட் போங்கன்னு நான் எப்பயே சொல்லிட்டேன். இல்ல இல்ல டாக்டர், நானே போயிடுறேன். ஹலோ ஹலோ, எந்த ஹாஸ்பிட்டல் மச்சான்? ஹலோ, அடச்சா சிக்னல் கட் ஆயிடுச்சு.
எப்பா சின்னதர, என் மவ எப்படி இருக்காப்பா? வீட்ல இருக்காளா, நல்லா இருக்காளா? சொல்லுப்பா சொல்லு.
இல்லம்மா தங்கச்சியே ஏதோ ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்காங்களா, எந்த ஹாஸ்பிட்டலும் தெரியல, அதுக்குள்ள போன் கட் ஆயிடுச்சு.
ஏ மக்கா வா போவோம், தங்கச்சியை பார்க்காம எனக்கு நெஞ்ச கடந்து படக்கு படக்குன்னு அடிச்சிட்டு கிடக்கு, வா போ வா.
என்னங்க யோசிச்சுட்டு கிடக்கீங்க, சீக்கிரம் கிளம்புங்க. சின்ன பொண்ணு கல்யாணம் ஆகி 4-5 மாசத்துல தங்கச்சி திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்திருக்கான்னா என்ன விஷயமா இருக்கும், அதை யோசிச்சுட்டு கிடக்கேன்.
என்ன மருமவளே, நாங்க கடந்து துடிச்சு அழுதுட்டு கிடக்கோம், நீ என்னடனா சிரிச்சிட்டு நிக்க?
எத்தே நீங்க கொஞ்சம் அழறத நிறுத்துங்க. என்ன சின்ன பொண்ணு, அவங்க ஏதோ பொண்ணுன்னு ஆதங்கத்துல அழறாங்க, அவங்க ஏன் அழைய நிறுத்த சொல்றேன்? ஏங்க ஒரு நிமிஷம் பேசாத நில்லுங்க.
என்ன மருமவளே, என் மொவ இப்படி கிடக்குறான்னு அழுதுட்டு கிடக்க, நீ என்னடானா அழைய நிறுத்த சொல்ற? என்ன பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது?
எத்தே அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நம்ம நாத்துக்கு கல்யாணம் ஆகி எத்தனை மாசம் ஆகுது?
எப்படி ஒரு 5-6 மாசம் ஆகுது.
5-6 மாசம் ஆகுது இல்ல, திடீர்னு இப்ப மயக்கம் போட்டு விழுந்திருக்கானா இதுக்கு என்ன காரணமா இருக்கு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
என்ன காரணமா இருக்கு மருமவளே? எனக்கு ஒண்ணும் புரியல, எனக்கு ஒரே பயமா வருது, என்னன்னு சொல்லு மருமவளே.
எத்தே நீங்க பாட்டியாக போறீங்க, அதனாலதான் நாத்து மயக்கம் போட்டு கீழே விழுந்திருப்பா.
மருமவளே உண்மையாவ சொல்ற?
ஆமாத்த, 4-5 மாசத்துல அவ மயக்கம் போட்டு விடுறானா காரணம் என்னவா இருக்கும்? இதாதான் இருக்கும். வாங்கத்த நம்ம போய் பாப்போம்.
மருமவளே, துடிச்சு கிடந்த என் மனச பால வார்த்தை. இது மட்டும் உண்மையா இருந்துச்சு ஊருக்கு கெடா வெட்டி பொங்கல் போட்டுருவேன் நானு.
இத்தை நீங்க அழாதீங்க, கண்ணை தொடச்சுக்கிட்டு வாங்க போவோம். ஏங்க நாத்து எங்க இருக்கலாம்? வாங்கங்க போவோம். சின்ன பொண்ணு அது வந்து எங்க இருக்கான்னு தெரியல சின்ன பொண்ணு, ஆனா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை சொன்னாரு. அட வேற எந்த ஹாஸ்பிட்டல்? இந்த ஊர்ல இருக்கிறது உருண்டமட்டில ஹாஸ்பிட்டல் தானே, வாங்க அங்கேயே போய் பாப்போம். ஆமா சின்ன பொண்ணு சரியா சொன்ன, வா போவோம்.
மருமவளே, என் மவளுக்கு பிடிச்ச ஸ்வீட்டு காரம் பழம்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் ஒரு 2-2 கிலோ வாங்கி போய் கொடுப்போம், சரியா?
சரிங்க அத்தை, வேற என்னென்னலாம் வேணுமோ வாங்க எல்லாத்தையும் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம். ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம chinnaponnutweenchannel1 வந்துட்டு எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
மக்களே, நம்ம சின்ன பொண்ணு ட்வின் சேனல்ல வந்துட்டு சின்ன பொண்ணு ஒரு ஒரு பிசினஸா விக்கிற மாதிரி கதை வரும்.
இதுவே இந்த சேனல்ல பாத்தீங்கன்னா mamiyarmarumagal sandai, நாத்தனார் சண்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்ப விஷயமா தான் போட்டுன்னு வருவோம். நீங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோட கண்டினியூ நாளைக்கு ஒரு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பேலன்ஸை நாளைக்கு வந்து பாப்பீங்க.